புனித ரோக்கமதூர் அன்னை திருத்தலம் France நாட்டின் தென்பகுதியில் பள்ளத்தாக்குகளும் பாறைகளும் நிறைந்த ரோக்கமதூர் என்னும் சிறிய கிராமத்தில் 150 மீட்டர் உயரமுள்ள செங்குத்தான பாறையில் ரோக்கமதூர் அன்னை திருத்தலம் அமைந்துள்ளது. 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக அன்னையின் அடைக்கலம் வேண்டி திருப்பயணிகள் இத்திருத்தலத்தை நாடி வருகின்றனர். வாருங்கள், ஆலயம் செல்வோம், இணைந்து ஜெபிப்போம். வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலிருந்தே இந்த பகுதியிலுள்ள பாறை குகைகளில் மனிதர்கள் வாழ்ந்திருக்கின்றனர். முதலாம் நூற்றாண்டில் அமதூர் என்னும் கிறிஸ்தவ துறவி ஒரு குகையில் வந்து தங்கி குழந்தை இயேசுவுடன் இருக்கும் அன்னை மரியாவின் சுரூபத்தை செய்து வணங்கி வந்தார். அமதூர் என்பதற்கு அன்பு செய்பவர் என்று பொருள். ஆண்டவர் இயேசுவை, அன்னை மரியாவை அன்பு செய்த துறவியின் பெயருடன் பாறையும் சேர்ந்து இந்த இடம் ரோக்கமதூர் என்று அழைக்கப்பட்டது. நற்செய்தி அறிவித்த துறவி அமதூர் இறந்த பிறகும் மக்கள் அன்னை மரியாவிடம் வேண்டுவதற்காக ரோக்கமதூர் வந்தனர். அவர்களின் வேண்டுதல்கள் நிறைவேற அன்னையின் புகழ் எங்கும் பரவியது. 1105ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் பாஸ்கால் திருப்பயணம் செல்வதற்கு எருசலேம், ரோம், சந்தியாகோ கொம்போஸ்தலாவிற்கு அடுத்தபடியாக ரோக்கமதூர் திருத்தலம் இருப்பதாக அறிவித்தார். சிறிய குகையில் அமைந்திருக்கும் மிகச்சிறிய அன்னையின் ஆலயம் அனைவராலும் அறியப்பட்டதே அங்கு நடைபெற்ற அற்புதங்களால் தான். திருப்பயணிகளின் வருகை அதிகரிக்கவே ஆலயத்தை விரிவாக்கம் செய்யும் பணிகள் தொடங்கின. 1166ஆம் ஆண்டு உள்ளூர் மனிதரை அடக்கம் செய்வதற்காக ஆலயத்தின் அருகில் கல்லறை தோண்டியபோது அங்கே வேறொரு கல்லறை இருப்பது தெரிய வந்தது. கல்லறையின் உள்ளே ஒரு அழியாத உடல் உறங்குவது போன்ற தோற்றத்துடன் காணப்பட்டது. புனிதரின் உடல்தான் அழியாமல் இருக்கும் என்பதால் அது புனித அமதூரின் உடல் என்று அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 3 அடுக்காக அமைந்திருக்கும் ஊரின் கீழ்ப்பகுதியிலிருந்து 216 படிகள் திருத்தலத்திற்கு செல்கின்றன. முற்காலத்தில் திருப்பயணிகள் முழங்கால் படியிட்டபடி ஒவ்வொரு படிக்கும் ஒரு மங்கள வார்த்தை ஜெபம் சொல்லிக்கொண்டே ஏறினர். இன்றும் மேற்கொள்ளப்படும் இந்த பக்தி முயற்சிக்கு குறைந்தது ஒரு மணி நேரமாவது தேவைப்படும். புனித கதவின் வழியாக செல்லும் படிகள் திருத்தலத்தின் வெளிமுற்றம் வரை செல்கின்றன. சுற்றிலும் ஒரு பசிலிக்காவும் 7 சிற்றாலயங்களும் உள்ளன. கிறிஸ்து மீட்பர் பசிலிக்கா, ரோக்கமதூர் அன்னை சிற்றாலயம், புனித அமதூர் சிற்றாலயம், புனித திருமுழுக்கு யோவான் சிற்றாலயம், இறை இரக்கத்தின் சிற்றாலயம், புனித அன்னம்மாள் சிற்றாலயம், புனித லூயிஸ் சிற்றாலயம் மற்றும் புனித மிக்கேல் அதிதூதர் சிற்றாலயம். புனித அமதூரின் அழியாத உடலை காண ஏராளமான திருப்பயணிகள் வந்தாலும் இங்கு நடைபெற்ற அற்புதங்கள் அனைத்தும் அன்னையின் வழியாகவே நிகழ்ந்தன. 1172ஆம் ஆண்டு ஆசீர்வாதப்பர் சபை துறவிகள் கையால் எழுதிய ரோக்கமதூர் அன்னையின் அற்புதங்கள் நூலில் 126 அற்புதங்களை பதிவு செய்தனர்.
அன்னையிடம் வேண்டுவதற்காகவும் நன்றி கூறுவதற்காகவும் நடந்து வந்தவர்கள் மட்டுமல்லாமல் தீர்ப்பிடப்பட்ட குற்றவாளிகளும் திருத்தலம் வந்தனர். தண்டனை காலத்தை சிறையில் கழிப்பதற்கு பதிலாக கழுத்திலும் கால்களிலும் விலங்கோடு நடைப்பயணமாக ரொக்காமதூர் அனுப்பப்பட்டனர். அன்னையின் ஆலயத்திற்கு வந்த பின் விலங்குகளை கழற்றி விடுதலை செய்யப்பட்டனர். கழற்றப்பட்ட விலங்குகள் ஆலயத்தில் மாட்டியிருப்பதை இன்றும் பார்க்கலாம். திருப்பயணத்தை நிறைவு செய்ததன் அடையாளமாக ஸ்பொர்த்தெல் என்னும் பதக்கம் வழங்கப்பட்டது. புனிதர்களும் அரசர்களும் இத்திருத்தலத்தை நாடி வந்தனர். மிகவும் இரக்கமுள்ள தாயே ஜெபத்தை இயற்றிய புனித பெர்னார், புனித டொமினிக், புனித அந்தோனியார், பிரான்ஸ் நாட்டின் அரசரும் புனிதருமான லூயிஸ் இங்கு வந்த முக்கியமான திருப்பயணிகள். 15ஆம் நூற்றாண்டில் புனித அமதூர் விவிலியத்தில் லூக்கா நற்செய்தியில் வரும் சக்கேயு என்று ஒரு குறிப்பு தெரிவிக்கிறது. பாரம்பரியம் கூறும் செய்திகளின்படி மனமாற்றமடைந்து ஆண்டவர் இயேசுவை பின்பற்றிய சக்கேயு பின்னர் பிரான்ஸ் நாட்டிற்கு வந்து நற்செய்தி அறிவித்து ரொக்காமதூர் திருத்தலம் உருவாவதற்கு அடித்தளமாக இருந்தார் என்று கூறப்படுகிறது. 400 ஆண்டுகள் சிறப்புடன் விளங்கிய திருத்தலம் 16ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட சமய போர்களால் மிகவும் பாதிக்கப்பட்டது. பிரிவினை சபையினர் ஆலயங்களை சூறையாடினர். புனித அமதூரின் அழியாத உடல் எரிக்கப்பட்டு துண்டு துண்டாக வெட்டி அழிக்கப்பட்டது. எஞ்சிய எலும்புகள் சேகரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டன. மீண்டும் புதுப்பிக்கப்பட்ட திருத்தலம் தொடர்ந்து பராமரிக்கப்படவில்லை. மிகவும் சேதமடைந்த நிலையிலிருந்த திருத்தலம் 19ஆம் நூற்றாண்டில் ரொக்காமதூர் அன்னையால் அற்புதமாக உடல் நலமடைந்த குரு கையோ அவர்களின் முயற்சியால் மீட்டுருவாக்கப்பட்டது. அவர் பாறையின் மேல் பகுதியிலிருந்த கோட்டையை வாங்கி அதை திருத்தல குருக்கள், திருப்பயணிகள் தங்குமிடமாக மாற்றினார். ஆலயங்களின் பின்புறம் இருந்து சிலுவை பாதை தொடங்குகிறது. 14 தளங்களும் மேலே ஏறி கோட்டை வரை செல்கின்றன. அருகில் எருசலேமிலிருந்து கொண்டு வரப்பட்ட திருச்சிலுவை உள்ளது. அங்கிருந்து ரொக்காமதுரை நன்றாக பார்க்கலாம். 2016ஆம் ஆண்டு புனித அமதூரின் உடலை கண்டுபிடித்ததன் 850ஆம் ஆண்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டு புனிதரின் திருவிழாவான ஆகஸ்ட் 26 அன்று புனிதரின் திருப்பண்டங்கள் கிறிஸ்து மீட்பர் பசிலிக்காவில் புதிய பேழைக்குள் வைக்கப்பட்டன. இன்றும் திருப்பயணிகள் அன்னையின் திருத்தலத்துக்கு நடைப்பயணமாக வருகின்றனர். புனித யாக்கோபின் வழியில் நடந்து சந்தியாகோ தோ கொம்போஸ்தலா செல்பவர்களும் இத்திருத்தலம் வழியாகச் செல்கின்றனர். ஸ்பொர்த்தெல் பதக்கம் நடைப்பயணமாக வரும் திருப்பயணிகளுக்கு வழங்கப்படுகிறது.
சிற்றாலயத்தில் அரசியும் தாயுமான அன்னை எளிமையான தோற்றத்தில் அமர்ந்துள்ளார். கருப்பு நிற கன்னி மரியாவின் இடப்பக்க மடியில் குழந்தை இயேசு அமர்ந்துள்ளார். 12ஆம் நூற்றாண்டில் மரத்தால் செதுக்கப்பட்ட அன்னையின் திருச்சுரூபம் கருப்பானதன் காரணம் தெரியவில்லை. முன்பு இருந்த மாடத்தில் கருப்பாய் இருப்பினும் நான் எழில் மிக்கவளே என்னும் விவிலிய வார்த்தைகள் லத்தீன் மொழியில் பொறிக்கப்பட்டிருந்தன. கருப்பு என்பது அன்னையின் வெளித்தோற்றத்தை மட்டும் குறிக்கவில்லை. நம் மீட்பிற்காக ஆண்டவர் இயேசுவுடன் இணைந்த வியாகுலத்தாயின் துயரங்களையும் இந்த நிறம் குறிக்கிறது. தன்னிடம் அடைக்கலம் நாடி வரும் பிள்ளைகளின் துன்பங்களை உள்வாங்கி அவர்களுக்காக இறைமகனிடம் பரிந்து பேசி மன்றாடும் தோற்றத்தில் கண்கள் பாதி மூடிய நிலையில் அன்னை அமர்ந்துள்ளார். இத்திருத்தலத்தை நாடி வருபவர்களுக்கு அன்னை வழங்கும் மிகப்பெரிய கொடை பாறையைப் போன்ற உறுதியான இறை நம்பிக்கையே. ரோக்கமதூர் அன்னையின் திருவிழாவான செப்டம்பர் 8 விண்ணேற்பு விழாவான ஆகஸ்ட் 15 மெழுகுவர்த்தி பவனியுடன் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. அன்னையின் சிற்றாலயத்தில் அதிசயமான மணி ஒன்று உள்ளது. மிகவும் பழமையான மணியை ஒலிக்கச் செய்வதற்கு கயிறு கிடையாது. ஆனால் கடல் பயணம் செய்வோர் ஆபத்தில் இருக்கும்போது அன்னையை நோக்கி வேண்டினால் அவர்கள் காப்பாற்றப்படும் போது இந்த மணி தானாகவே ஒலிக்கும். இங்கிருந்த துறவிகள் ஒவ்வொரு முறை மணியோசை கேட்கும் போதும் அதை குறித்து வைத்தனர். காப்பாற்றப்பட்டவர்கள் அன்னையிடம் நன்றி கூற வரும்போது அவர்கள் காப்பாற்றப்பட்ட நேரம் மணியோசையுடன் ஒத்துப்போனால் அதை ஆலய சுவற்றில் பதிவு செய்தனர். கரை சேர்ந்த மாலுமிகள் தங்கள் கப்பலின் மாதிரி வடிவத்தை காணிக்கையாக அளிக்கின்றனர். 21ஆம் நூற்றாண்டிலும் இந்த மணி ஒலித்து அற்புதங்களை அறிவித்தது. 2008ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி நடந்த ஒரு நிகழ்வை பார்க்கலாம். சிற்றாலயத்தில் வண்ணம் பூசும் வேலைகள் நடந்ததால் திருத்தலத்தின் அதிபர் மணியை கழற்றி அவரது அலுவலகத்தில் வைத்தார். அங்கு வந்த திருத்தலத்தின் வழிகாட்டியிடம் இந்த மணியோசையை கேட்டிருக்கிறீர்களா என்று கேட்க அவர் இல்லை என்றார். குருவானவர் இப்போது கேளுங்கள் என்றபடி மணியை அடித்தார். இருவரும் சிறிது நேரம் சிரித்துவிட்டு அதை மறந்துவிட்டனர். சில வாரங்களுக்கு பிறகு நவம்பர் 1ஆம் தேதி ஒரு இளம்பெண்ணும் இளைஞரும் ஆலயத்திற்கு வந்து ரோக்கமதூர் அன்னையால் நாங்கள் காப்பாற்றப்பட்டோம் என்று அறிவித்தனர். கடவுள் நம்பிக்கை இல்லாத இருவரும் திருமணத்திற்கு முன் உலகத்தை சுற்றி வருவதற்காக ஒரு சிறிய பாய்மரக் கப்பலில் கிளம்பினர். அந்த பெண் எதேச்சையாக ரோக்கமதூர் அன்னையின் ஒரு சிறிய படத்தை எடுத்துச் சென்றார். சில வாரங்கள் சென்ற பின் கப்பல் புயலில் சிக்கியது. கப்பலின் ஒரு பகுதி உடைந்து தண்ணீர் உள்ளே வரவே இருவரும் இறக்கப் போகிறோம் என்பதை உணர்ந்தனர். அந்த பெண் இறக்கும் முன் ஜெபம் சொல்ல விரும்பினார். பல வருடங்கள் ஜெபிக்காத அவருக்கு ஒரு ஜெபமும் சொல்ல தெரியவில்லை.
சிறுவயதில் மறைக்கல்வி வகுப்பில் கற்றுக் கொடுத்த ஜெபங்களை நினைவுபடுத்தி ஆண்டவர் இயேசு கற்பித்த ஜெபமும் மங்கள வார்த்தை ஜெபமும் கூறினார். பின்னர் மிகவும் இரக்கமுள்ள தாயே ஜெபத்தையும் நினைவுக்கு கொண்டு வந்து சொல்லி முடித்த பின் அவரிடம் ஒரு இனம் புரியாத அமைதி பரவியது. அன்னையின் படத்தை பார்த்து உயிரோடு கரை சேர்ந்தால் ரோக்கமதூர் வருவதாக வேண்டிக் கொண்டார். சிறிது சிறிதாக புயலின் வேகம் குறைய அவர்கள் ஒரு துறைமுகத்தை அடைந்த போது உடைந்த கப்பலின் நிலையை பார்த்தவர்கள் அவர்கள் உயிர் தப்பியதை குறித்து மிகவும் வியந்தனர். ஊர் திரும்பியவுடன் இருவரும் நடைப்பயணமாக ரோக்கமதூர் வந்து சேர்ந்தனர். குருவானவர் இவையெல்லாம் எப்போது நிகழ்ந்தது என்று கேட்க அவர்கள் செப்டம்பர் 29 என்றனர். அன்றுதான் குரு விளையாட்டாக மணியடித்த நாள். நெகிழ்ச்சியுடன் அனைவரும் அன்னையிடம் நன்றி செலுத்தினர். அந்த பெண்ணிடம் இருந்தது ஒரே ஒரு கேள்விதான். இறை நம்பிக்கை இல்லாத, ஜெபிக்காத, தகுதியில்லாத தன் வேண்டுதலை அன்னை ஏன் நிறைவேற்றினார்? அவருக்கு அன்னையால் உணர்த்தப்பட்ட பதில், நான் உன்னை அன்பு செய்கிறேன். ஆம், இரக்கம் மிகுந்த தாயின் இதயம் தன் பிள்ளைகளுக்காக இங்கு எப்போதும் துடித்து கொண்டிருக்கின்றது.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கெட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கனிவுடன் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம்.
எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமென்.